அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோருக்காக தினம் ஒரு தகவல்களாக வீடியோ பதிவு பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா பல்நோக்கு திட்டங்கள் மற்றும் அதாவது உங்களுக்கு விட்டமின் வைட்டமின் குறைபாட்டு நோய்கள் என்ன, அதே மாதிரி வைட்டமினோட இப்போ வைட்டமின் ஏன்னா அது என்னவென்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதில் ஒரே குறைபாட்டு நோய்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது பல்நோக்கு திட்டத்தின் பெயர் ஆறுகள், பயனடையும் மாநிலங்கள் கூட நம்ம எப்படியாவது எழுதிடுவோம். ஆறுகள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். தாமோதர் பல் பள்ளத்தாக்கு திட்டம் அது எந்த ஆற்றின் மீது அமைந்துள்ளதுன்னா இது நம்ம ஞாபகம் வச்சுப்போம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர் ஆறு. பக்ரானங்கல் திட்டம் இது வந்து உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை என்று அழைக்கப்படுவது பக்ரானங்கல். அந்த பக்ரானங்கல் அணை வந்து எந்த நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜட்லஸ் நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. இதுக்கு நம்ம வந்து பக்சட்டு அப்படிங்கிறதாவது பட்சட்டுக்கு பக்சட்டுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதாவது பக்ரானங்கல் திட்டம் ஜட்லஸ் நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. ஹீராகுட் திட்டம், ஹீராகுட் திட்டம் மிக நீளமான அணை ஹீராகுட். அதே மாதிரி உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை பக்ரானங்கல். அப்போ இந்த ஹீராகுட் திட்டம் மகாநதியின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு நம்ம ஹிமா இல்லைன்னா ஹீமான்னு கூட ஞாபகம் வச்சுங்க. ஹீராகுட் திட்டம் மகாநதியின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. கோசி திட்டம் கோசி ஆற்றின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. துங்கபத்ரா திட்டம் துங்கபத்ரா ஆறு. தெகிரி அணை எந்த ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பாகீரதி, தெகிரி பாகீரை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தெகிரி அணை பாகீரதி நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல் நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. நாகார்ஜுன சாகர் திட்டம், நாகார்ஜுனா கிருஷ்ணா அப்படிங்கிறது நம்ம ஆந்திரா ஞாபகம் வந்துடும். நாகார்ஜுன சாகர் திட்டம் கிருஷ்ணா நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. சர்தார் சரோவர் திட்டம், சர் நர்ருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் இதுவும் சட்லஜ் நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. அப்போ சட்லஜ் நதியில ரெண்டு திட்டம், ஒன்று இந்திரா காந்தி கால்வாய் திட்டம், மற்றொன்று பார்த்தீங்கன்னா பக்ரானங்கல் திட்டம்ங்கிறது சட்லஜ் நதியின் மீது ரெண்டு திட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை நம்ம காவிரி மீது கட்டப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைட்டமின் குறைபாட்டு நோய்கள் என்னென்ன, இது நம்ம புக்லேயே நைன்த்லேயே இருக்கு. வைட்டமின் அதன் மூலங்கள், குறைபாட்டு நோய்கள், அறிகுறிகள். இதில் இதில் அறிகுறிகளும் முக்கியம்தான். இதில் வைட்டமின் ஏ இது வந்து ரெட்டினால் என்று அழைக்கப்படுகிறது. எது எதில் கிடைக்கும்னு பாருங்கள். கேரட், பப்பாளி இலை, காய்கறிகள், மீன், கல்லீரல் எண்ணெய், முட்டையின் உட்கரு, பால் பொருட்கள். இதில் என்ன குறைபாடு, வைட்டமின் ஏ குறைபாடுன்னா நம்ம மாலைக்கண் நோயின்னு நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா நிக்டலோபியா மாலைக்கண் நோய். அதே மாதிரி சீரோப்தால்மியா, தோல் நோய்கள். வைட்டமின் ஏ குறைபாட்டால் என்ன நோய்கள்னா தோல் நோய்கள், மாலைக்கண் நோய், சீரோப்தால்மியா மற்றும் நிக்டோலோபியா ஏற்படுகிறது. அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா உலர்ந்த கார்னியா, கண்ணினோட பகுதி கார்னியா உலர்ந்திருக்கும் மற்றும் இரவில் பார்க்க முடியாத நிலை, செதில் போன்ற தோள்கள்லாம் இருந்ததுன்னா அது வைட்டமின் ஏ குறைபாட்டுடைய நோய்களாகும். வைட்டமின் டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்சிபெரால் என்று அழைக்கப்படுகிறது. Vitamin A retinol, vitamin D வந்து கால்சிபெரால். இதில் எது எதில் கிடைக்கும்? முட்டை, கல்லீரல், பால் பொருட்கள், மீன், சூரிய வெளிச்சத்தில் தோலிலிருந்து அதில் நம்ம காலை நேர சூரிய வெளிச்சத்தில் என்ன விட்டமின் டி வந்து உற்பத்தியாகும். இதில் குறைபாடு என்ன நோய் ஏற்படுகிறதுனா ரிக்கட்ஸ் என்ற நோய் ஏற்படுகிறது. இந்த ரிக்கட்ஸ் நோய் வந்து எங்கே யாருக்கு காணப்படுகிறதுனா குழந்தைகளிடம் காணப்படுகிறது. இதனோட அறிகுறி பார்த்தீங்கன்னா கவட்டை கால்கள், குறைபாடுடைய மார்பெலும்புகள் மார்பெலும்புகள் புறா போன்ற மார்பு வளர்ச்சியெல்லாம் வந்து வைட்டமின் டி அதாவது கால்சிபெரால் குறைபாட்டால் ஏற்படுகிறது. வைட்டமின் இ வைட்டமின் இ வந்து பார்த்தீங்கன்னா டோகோபெரால் என்று அழைக்கப்படுகிறது. இது எது எதில் கிடைக்கும்? முழு கோதுமை, இறைச்சி, தாவர எண்ணெய், பால் போன்ற பொருள்களில் கிடைக்கிறது. இது எலிகளில் மலட்டுத்தன்மை, இனப்பெருக்க கோளாறுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைட்டமின் இ குறைபாடால் வந்து ஏற்படுகிறது. அறிகுறிகள் பார்த்திங்கன்னா மலட்டுத்தன்மையாக இருக்கிறது அந்த வைட்டமின் இ குறைபாட்டுடைய அறிகுறிகளாக உள்ளன. வைட்டமின் கே வேதிப்பொருள் குயினோனிலிருந்து பெறப்படுகிறது. எதுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் கே. இது எது எதில் கிடைக்குது? இலைவகை, காய்கறிகள், சோயா பீன்ஸ், பால் போன்ற பொருள்களில் கிடைக்கிறது. இதில் வைட்டமின் கே குறைஞ்சா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் உறைதல் நடைபெறாது. அவருக்கு ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டதுன்னா ரத்தம் அப்படியே வெளியே தான் போயிட்டே இருக்கும் பொழுது அந்த ரத்தம் உறைதல் ஏற்படாது. இது அறிகுறிகள். தாமதமாக ரத்தம் உறைதலின் காரணமாக அதிக ரத்தம் வந்து வெளிவருதல். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இந்த வைட்டமின்களை நம்ம ஷார்ட்கட்டாக நிறையா இதில் பார்த்துருப்போம். கேடி, கேடின்னா அவனுக்கு என்னவா இருக்கும்? கொழுப்பு குடித்தவன் தான் கேடிம்போம். அந்த கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் தான் இந்த வைட்டமின் ஏ, டி, இ மற்றும் கே. இதுக்கு ஷார்ட்கட்டாக கேடி, கேஏடிஇ வந்து எதில் கரையும்? கொழுப்பில் கரையும். அடுத்தது நீரில் கரையும் வைட்டமின்கள் என்னென்ன? இதில் வைட்டமின் பி, அதில் B one, B two, B three, B six, B twelve, B அதாவது சி, இதெல்லாம் வந்து நீரில் கரையும் வைட்டமின்கள். அப்போது கேடி வந்து கொழுப்பில் கரையும், பிசி இந்த பியில் பி ஒன் பி டூன்னு இருக்குது. பி ஒன் அப்படிங்கிறது தயமின் என்று அழைக்கப்படுகிறது. இது எது எதில் கிடைக்கும்? முழு தானியங்கள், ஈஸ்ட், முட்டை, கல்லீரல், முளைகட்டிய பருப்பு வகைகளில் இருக்குது.
இது வந்து பெரிபெரி அப்படிங்கிற நோய் வந்து இதில் ஏற்படுகிறது. அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா தசைகள் வலிமையற்று போதல், பக்கவாதம், நரம்புகளில் சிதைவுறும் மாற்றங்கள்லாம் நட அதுதான் அறிகுறியாக இருக்கும் வைட்டமின் பி ஒன், அதாவது தயமின் குறைந்தால். அடுத்தது வைட்டமின் பி டூ வந்து ரிபோஃப்ளோவின் ரிபோஃப்ளோவின் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரிபோஃப்ளேவின் வந்து பால், முட்டை, கல்லீரல், பச்சை காய்கறிகள், முழு தானியங்களில் கிடைக்கிறது. இதில் கீலியாசிஸ் அதாவது எரிப்போ பிளோ புளோவினோசிஸ் அப்படிங்கிற நோய் வந்து ஏற்படுகிறது அந்த வைட்டமின் பி டூ குறைபாடினால். இதில் அறிகுறி பார்த்தீங்கன்னா கண்களில் எரிச்சல், வறட்சியான தோல், உதடுகளில் வீக்கம், வாயின் ஓரங்களில் பிளவு. இது வந்து வைட்டமின் பி டூ குறைபாடுனால வந்து ஏற்படுகிறது. அடுத்தது வைட்டமின் பி த்ரீ நியாசின் என்று அழைக்கப்படுகிறது. இது பால், முட்டை, கல்லீரல், வேர்க்கடலை, கொழுப்பு குறைந்து காணப்படும் இறைச்சி, உமி போன்றவற்றில் கிடைக்கிறது. இதனால் ஏற்படும் நோய் பார்த்தீங்கன்னா பெலாக்ரா அப்படிங்கிற நோய் ஏற்படுகிறது. அதனுடைய அறிகுறி வாயின் ஓரங்களில் பிளவு, தோல் தடித்தல், ஞாபக மறதி, வயிற்றுப்போக்கு போன்றவை இந்த வைட்டமின் பி த்ரீ குறைபாட்டால் ஏற்படுகிறது. அடுத்தது வைட்டமின் பி சிக்ஸ் பைரிடாக்சின் என்று அழைக்கப்படுகிறது. இது இறைச்சி, மீன், முட்டை, தானியங்களின் தவிடு போன்றவற்றில் கிடைக்கிறது. இதனால் ஏற்படும் நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெர்மாட்டிட்ஸ் அப்படிங்கிற நோய் ஏற்படுகிறது. இதனுடைய அறிகுறி செதில்கள் போன்ற தோல் நரம்பு குறைபாடுகள் ஏற்படுகிறது. அடுத்தது வைட்டமின் பி டுவெல், இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சைனோ கோபாலமைன் என்று அழைக்கப்படுகிறது. இது பால், இறைச்சி, கல்லீரல், பருப்பு வகைகள், தானியங்கள், மீன் போன்றவற்றில் கிடைக்கிறது. இதனுடைய நோய் என்ன ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரை போக்கும் இரத்த சோகை, அதாவது இரத்த சோகை ஏற்படுகிறது. இதில் உயிரை போக்கும் இரத்த சோகையே வந்து வைட்டமின் பி டுவெல் குறைபாடால் ஏற்படுகிறது. இதன் அறிகுறிகள் அதிக அளவிலான இரத்த சோகை, தண்டுவட நரம்பு குறைபாடுகள் வந்து ஏற்படுகிறது. இப்போ பிலேயே பார்த்தீங்கன்னா என்னென்ன B one, B two, B three, B six மற்றும் பி டுவெல்னு அஞ்சு வைட்டமின்கள் காணப்படுகிறது. இதெல்லாம் வந்து நீரில் கரையும் வைட்டமின்கள். கடைசியாக ஒன்று பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, அஸ்கார்பிக் அமிலம். அஸ்கார்பிக் அமிலம் இது எது எதில் கிடைக்குது? இலைவகை காய்கறிகள், முளைகட்டிய தானியங்கள், நெல்லிக்காய், எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்களில் காணப்படுகிறது. இதன் குறைபாடால் ஸ்கர்வி என்ற நோய் ஏற்படுகிறது. இதனுடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா ஈறுகள் வீக்கமடைந்து ரத்தம் வடிதல், புண்கள் குணமாவதில் தாமதம், பற்கள் மற்றும் எலும்பு குறைபாடுகள் வந்து இந்த வைட்டமின் சி குறைபாடால் ஏற்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, அதாவது பல்நோக்கு திட்டங்கள் மற்றும் வைட்டமின் குறைபாட்டு நோய்கள். இதில் கேடி அதாவது கேஏடிஇ கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள், அதனால் ஏற்படும் நோய்கள். இப்போ ரெட்டினால்னா எந்த வைட்டமின் அப்படின்னா வைட்டமின் ஏ, கால்சிபெரால்னா வைட்டமின் டி, டோகோபெரால் அப்படின்னா வைட்டமின் இ. வேதிப்பொருள் குயினோனிலிருந்து பெறப்படுவது வைட்டமின் கே. அதனுடைய மூலங்கள் என்ன, குறைபாடு நோய்கள் என்ன, அறிகுறிகள் என்னங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி நீரில் கரையும் வைட்டமின்கள் பி அண்ட் சி. பியில் பார்த்தீங்கன்னா B one, B two, B three, B six, B டுவெல்னு அஞ்சு வகையாக இருக்குது. அதில் பி ஒன் குறைபாடால் பெரிபெரி, பி டூ குறைபாடால் எரிபோப்ளோவினோசிஸ், வைட்டமின் பி த்ரீல பெலாகரா, வைட்டமின் பி சிக்ஸ் குறைபாட்டால் டெர்மாட்டிஸ், வைட்டமின் பி டுவெல் குறைபாட்டால் அதிக இரத்தப்போக்கு, அதாவது இரத்த சோகை ஏற்படுகிறது. வைட்டமின் சி குறைபாட்டால் அதாவது ஸ்கர்வி, பல்லிலிருந்து பார்த்திங்கன்னா அந்த ஈறுகளிலிருந்து ரத்தம் வடிதல் போன்றவை ஏற்படுகிறது. கண்டிப்பாக இந்த இரண்டு தலைப்புகளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.